என்ன தம்பி, இன்னைக்கு எலெக்ஷன் நாள், ஓட்டெல்லாம் போட்டுட்டீங்களா?
ஓட்டா? அதெல்லாம் போடுறதுக்கு நேரம் இல்லண்ணே, எங்களுக்கு 1008 வேலை இருக்கு.
நில்லுப்பா. போன வாரம் நடந்த கோயில் திருவிழால கலந்துக்கிட்டியா?
கலந்துக்கிட்டியாவா? கரகாட்டம் காவடின்னு கலக்கி விட்டோம்ல.
இனிமே திருவிழா நடத்தக்கூடாதுன்னு சொன்னா என்ன பண்ணுவ?
ஏன் நடத்தக்கூடாது? இது எங்க உரிமை, கடவுளுக்கு நாங்க செய்யற கடமை.
இதே மாதிரி தான் ஓட்டு போடுறதும் நாட்டுக்கு நாம செய்ய வேண்டிய கடமை. இப்படி எல்லாரும் ஓட்டு போடாம இருந்துட்டா அப்புறம் பணம் இருக்கிறவன் பலம் இருக்கிறவன் எல்லாம் அதிகாரத்தை கையில எடுத்துக்கிட்டு சர்வாதிகாரம் பண்ண ஆரம்பிச்சிருவான். அப்புறம் நீ நினைச்சா கூட காவடி இல்லை கபடி கூட ஆட முடியாது. நாம சுதந்திரமா வாழணும்னா ஜனநாயகத்தை காப்பாத்தியே ஆகணும். ஓட்டு போட நேரம் இல்லைங்கிறவன் இந்த நாட்டோட உண்மையான குடிமகனே கிடையாது. நீங்க யாருங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க.
எங்களை மன்னிச்சிருங்கண்ணே. ஓட்டு போடுறது தானே இனிமே எங்களோட முதல் வேலை.